யதா விருட்ஷஸ்ததா பலம். ஒரு மரம் எப்படி இருக்கோ அது மாதிரி தான் அதோட ஃப்ரூட் இருக்கும். மரம்ங்கிறது ட்ரீ வந்து பேரண்ட்ஸ்க்கு கம்பேர் பண்ணுறான். அந்த மரத்தோட ஃப்ரூட்ஸுங்கிறது அந்த children of those two people. ஒரு குழந்தைக்கு முதல் ஆசான், முதல் குரு அம்மா அப்பா தான். ஏன்னா அவளை தான் அது பார்க்கறது. வெளியில் இருக்கிற உலகத்தில் இருக்கிறவாளை பார்க்கறதுக்கு முன்னாடி அவள் அம்மா அப்பாவோட தான் அது டயத்தை ஸ்பெண்ட் பண்ணுறது. அப்போ அது ஒவ்வொரு சுச்சுவேஷன்லேயும் அது எப்படி அவள் அம்மா அப்பா ரியாக்ட் பண்ணுறாங்கிறத பார்க்கும். பர்சனலாக பார்க்கச்சே எப்படி அவ தினம் காத்தால எழுந்து குளிக்கிறது, குளிச்சுட்டு ப்ரேயர் பண்ணுறது, வீடு வாசல்லாம் சுத்தமாக வச்சுக்கிறது, அப்புறம் வேற யாரான வீட்டுக்குள்ளே வரவாளுக்கு யாரான ஹெல்ப்னு கேட்டால் அவள்கிட்ட ஹெல்ப் பண்ணுறது அவள் என்ன பண்ணுறா, இல்லைன்னா அவள் எப்படி ஆனஸ்ட் லைஃப் லீட் பண்ணுறாளா, எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணும். இப்போ யாரான பெரியவா வீட்டுக்கு வந்தால் இவ வந்து மூஞ்சி கோணாமல் அவள்கிட்ட நல்லா கவனிச்சுக்கிறாளா அவளை, அண்ட் அவள்கிட்ட மரியாதையாக நடந்துக்கிறாளா, எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணும் அது. அதனால அப்போ அதோட கல்ச்சர், அதோட எல்லா விதமான டிசிப்ளின் எல்லாம் அம்மா அப்பாக்கிட்டேருந்து தான் அதுக்கு கிடைக்கிறது. அதுதான் இந்த நல்லுரையோட மீனிங்.